Elements.
ஆத்ம உலகத்தில் விகாரங்கள் கிடையவே கிடையாது.
No
அங்கு தத்துவங்களும் கிடையாது. அதனால் அங்கு கவர்ச்சிகள் கிடையவே கிடையாது. அங்கு பற்றும் கிடையாது.
So how do we achieve that stage of being complete?
அதனால் அந்த நிலையை நாம் எப்படி அடையிறது?
And I met people, they say they have no attachment.
முழுமையான trustee ஆகிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? நான் நிறைய மனிதர்களை சந்திச்சிருக்கேன்.
And then somebody very close to them leaves body.
எனக்கு பற்றே இல்லைன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை சந்திச்சிருக்கேன் நான். ஆனால் அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும்?
When you look at their faces and they are upset.
அவங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க, அப்செட்டாக இருப்பாங்க, அவங்க அழுதுகிட்டு இருப்பாங்க.
Sometimes they cry. What happened? Earlier,
அங்கே என்ன நடக்குது?
they say they have no attachment. But when paper comes,
இதற்கு முன்னாடி அவங்க சொல்லுவாங்க எனக்கு அட்டாச்மெண்ட்டே கிடையாது.
do they pass?
ஆனால் டெஸ்ட் பேப்பர் வரும் பொழுது அவங்க தேர்ச்சி அடைகிறாங்களா?
I see many Baba's children,
அந்த மாதிரி நான் அநேக பாபா குழந்தைகளை பார்த்துருக்கேன்.
nothing can
அவங்க சொல்லியிருக்காங்க,
upset them. But when the practical paper comes,
எதுவுமே அவங்கள வருத்தப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
any external situation comes,
ஆனால் நடைமுறை பரீட்சைகள் வரும்பொழுது, வெளிப்புற விஷயங்கள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது நடைமுறையில் அங்கே என்ன நடக்குது?
what happens? The stage is down and down.
அவங்களுடைய நிலை மேலும் கீழுமாக ஆகிவிடுகிறது, ஆடிப்போய் விடுகிறார்கள்.
That's not complete. If we want to be complete trustee, any external situation,
அப்படி இருந்தால் நம்முடைய நிலை வந்து மேலும் கீழுமாக இருக்குது அப்படின்னா complete ட்ரஸ்டியாக இருக்க முடியாது.
any problems,
அப்போ நீங்கள் முழுமையான நிமித்த ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா வெளிப்புற எந்த விஷயங்கள், எந்த பிரச்சனைகள், எந்த கடினமான சூழல்களும் உங்களை பாதிக்க முடியாது, உங்களது நிலையை பாதிக்க கூடாது.
any difficulties should not affect your I say three words are not in my dictionary. You know which one?
நான் ஒரு மூணு வார்த்தையை என்னுடைய டிக்ஷனரியில் இல்லை அப்படின்னு சொல்லுவேன்.
Three words are not in my dictionary. And I would like to give you one this morning.
உங்களுக்கு தெரியுமா அந்த மூணு வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லணுமா?
Which one? Huh?
அது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? மூன்று வார்த்தைகள் நமது அகராதியில் இருக்கக்கூடாத மூன்று வார்த்தைகள்.
Give it loud? No? Hmm. Yeah, and then what else?
அந்த மூன்று வார்த்தைகள் என்ன அப்படின்னு தெரியுமா?
Hmm?
நம்முடைய அகராதியில் இருக்கக்கூடாத மூன்று வார்த்தைகள்
Which three words?
என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன மூன்று வார்த்தைகள்?
I, my, my, my.
நான், எனது என்பதா?
Three words. Hmm?
நான் மற்றும் எனது என்பதா? அந்த மூன்று வார்த்தைகள் என்ன அப்படின்னு தெரியுமா?
Why, why, why?
ஏன், ஏன், ஏன் என்பது இருக்கக்கூடாதா?
Three words are difficult,
வை அப்படிங்கிறது இருக்கக்கூடாதா?
problem,
மூன்று விஷயங்கள்: பிரச் கடினம், பிரச்சனை மற்றும் செய்ய இயலாது.
impossible. Nothing is impossible. Nothing Is difficult, no problem.
எதுவுமே செய்ய இயலாது அப்படின்னு கிடையவே கிடையாது. எதுவுமே கடினமானதே இல்லை, பிரச்சனைகளே கிடையாது.
I can give you examples later on, but now these three words are not in my dictionary.
நான் உங்களுக்கு இதை பற்றிய Examples நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். இந்த மூன்று வார்த்தைகளும் என்னோட டிக்ஷனரியில் இல்லவே இல்லை.
So we should get the words.
இதை பற்றின எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு நான் சொல்கிறேன் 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 சொல்கிறேன்.
So any situation comes, any attack from Maya comes,
எந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்தாலும், மாயையின் எப்பேற்பட்ட பாதிப்புகள் வந்தாலும், ஐந்து தத்துவங்களிலிருந்து ஏதேனும் பாதிப்புகள் எந்த ரூபத்தில் வந்தாலும், இந்த காலகட்டத்தில் ஐந்து தத்துவங்களும் ரொம்ப பயங்கரமான ரூபத்தை காண்பிச்சுக்கிட்டு இருக்கு.
any attack from five elements comes, in whatever form. Five elements are very fearsome form, whether through your body, illnesses, sicknesses,
உங்கள் உடல் மூலமாக, வியாதிகள் மூலமாக, நோய் மூலமாக,
or through interaction, or through calamities, environment.
பிறரோடு இருக்கக்கூடிய சம்பந்தம் தொடர்பு மூலமாக, இயற்கை சீற்றங்கள் மூலமாக, பல வழிகளில் ஐந்து தத்துவங்கள் மூலமாக வந்துக்கிட்டு இருக்கு.
But our state should not fluctuate.
ஆனால் நாம் அதை பார்த்து பயப்படக்கூடாது. நம்மளுடைய நிலை அதன் மூலமாக பாதிப்பை அடையக்கூடாது.
If it does, we are not complete trustee.
ஒருவேளை நாம் பயந்தோம் அப்படின்னா நாம் முழுமையான ட்ரஸ்டியாக இருக்க முடியாது.
Trustee means we have left everything trust of God.
ஏன் அப்படின்னா Trustee என்றாலே நாம் நாம் அனைத்தையும் இறை நம்பிக்கையில் விட்டுட்டோம். அவர் அனைத்தையும் பாதுகாத்து கொள்வார்.
The one is British scholar, religious scholar wrote, I was reading somewhere,
ஒரு தத்துவ ஞானி, ஒரு மத போதகர், அவர் வந்து எழுதியிருக்காரு.
he said,
அவர் சொல்லியிருக்காரு, மூணு விஷயத்தை பற்றி அவர் சொல்லியிருக்காரு.
hope,
ஒரு பிரிட்டிஷ் ஸ்காலர் மூணு விஷயத்தை சொல்லியிருக்காரு.
trust,
நம்பிக்கை,
and faith.
Trust மற்றும் faith.
Hope, trust, faith.
Hope, trust, faith.
We have to be positive.
நம்பிக்கையின் மூன்று விதங்களை பற்றி அவர் வந்து சொல்லியிருக்காரு. நாம் எப்பொழுதுமே பாசிட்டிவாக இருக்கணும். நம்முடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கணும்.
If we are positive in our thoughts,
நீங்கள் உங்கள் எண்ணங்களில் ஆக்கப்பூர்வமாக இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள், கஷ்டங்கள், செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயங்கள்
problems, difficulties, impossible words that we say will not
நாம் சில நேரங்களில் ஆ யோசிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
look or we will not experience them in the way
நாம் நாம் அதை அதை அனுபவம் செய்யலை, அதை பார்க்கவில்லை.
we react.
ஆனால் நாம் வந்து அங்கே ரியாக்ட் ஆயிடுறோம்.
Always
நம்பிக்கை
for better.
எப்பொழுதுமே நம்பிக்கை உடையவர்களாக இருங்க.
Each and every situation that
இன்னும் மிக சிறப்பாக நடக்கும் அப்படின்னு ஒவ்வொரு சூழல்லையும், நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சூழலிலும் அது நன்றாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்க.
there is something good. We don't realize with our
நமக்கு நம்ம முன்னாடி நடக்கிற ஒவ்வொரு சூழல்கள்லையும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் தான் இருக்கும்.
Baba said,
நாம் நம்முடைய எல்லைக்குட்பட்ட புத்தியால் அதை நாம் உணர்வதே இல்லை.
life
பாபா நிறைய முறை வந்து சொல்லியிருக்காரு, இந்த நாடகம் நன்மை செய்யக்கூடியதுன்னு பாபா சொல்லியிருக்காரு. இந்த சங்கம யுகம் என்பது
there's a benefit in everything.
மிகவுமே நன்மை செய்யக்கூடியது.
So if you look into the positive
எல்லாத்துலேயுமே நன்மை தான் இருக்குது, அடங்கி இருக்கு. அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல உணர்வுகளோடு அடங்கு அணுகும் பொழுது, நம்பிக்கையோடு அணுகும் அணுகும் பொழுது அங்கே எந்த ஒரு தவறான விஷயங்களையும் நாம் அனுபவம் செய்ய மாட்டோம்.
experience,
அதனால் ஒவ்வொரு சூழல்கள்லையும் நீங்கள் நேர்மறையான ரெஸ்பான்ஸை கொடுங்க, நேர்முறையாக அணுகுங்கள்.
hope for the best.
நன்றாக தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வையுங்க.
Should not have happened to me.
ஏன் இது எனக்கு நடக்குது, நாளைக்கு என்ன நடக்கும், ஏன் இந்த மாதிரி எனக்கிட்ட நடக்கக்கூடாது, நான் ஏன் எப்போதுமே இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உட்படுறேன், எனக்கு ஏன் இந்த சூழல்கள் வருது, எனக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் வருது அப்படின்னு நினைக்காம எல்லாமே சிறப்பாக தான் நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்களுக்குள்ள வையுங்க.
Why only me? Why only I Why
அடுத்தது ட்ரஸ்ட். ஒருவர் மீது பிறர் விசுவாசம் வையுங்க. நாம் என்ன செய்கின்றோமோ அதன் மீது நம்பிக்கை வையுங்க. இது சரியாக தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வையுங்க. எதெல்லாம் உங்களை சுற்றி நடக்குதோ அதை நீங்கள் நம்புங்க.
faith and the intellect. Have a faith in Baba, in your intellect.
அதே போல் ஃபெய்த், விசுவாசம். புத்தியின் மீது விசுவாசம் வையுங்க, இறைவன் மீது விசுவாசம் வையுங்க.
Intellect to Baba.
நீங்கள் ஒரு முறை சமர்ப்பணமாகிவிட்டால், ஒரு முறை புத்தியால் முழுமையாக பாபாவுக்கு சமர்ப்பணம் ஆயிட்டீங்கன்னா பாபா எல்லாத்தையுமே பார்த்துப்பாரு.
Almighty Allah, he says, I am you become
சர்வ சக்திவான் சொல்றாரு, நான் எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருக்கேன், நீங்கள் கவலையற்ற மகாராஜாவாக இருக்கீங்க. இப்போ அவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தானே இதெல்லாமே நடக்கும்.
There was a retreat taking place some years ago in Oxford, Global Retreat Center. Have you been to Global Retreat Center?
ஆக்ஸ்ஃபோர்டில் ஒரு ரிட்ரீட் நடந்துட்டு இருந்தது, குளோபல் ரிட்ரீட் சென்டரில் நடந்தது.
How many went there?
உங்களில் யாராவது குளோபல் ரிட்ரீட் சென்டருக்கு போயிருக்கீங்களா?
Quite a few.
யாரெல்லாம் அங்கே இருந்திருக்கீங்க?
And then
சில பேர் அங்கே போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே ஒரு ரிட்ரீட் நடந்துட்டு இருந்தது.
outside people came, And mixed children. So that
வெளியில் இருக்கவங்க வந்திருந்தாங்க, வேலை பார்க்கக்கூடியவர்கள் வந்திருந்தாங்க. தாதி ஜான்கிஜி வந்து அவங்களுக்கு சொன்னாங்க. மூணு விஷயங்கள் அவங்க கிட்ட தாதிஜி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள்,
trust in God and trust in others.
இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அதே போல பிறர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், பிறரை நம்புங்கள்.
Okay, trust in yourself.
உங்கள் மீது கொள்ளும் நம்பிக்கை அப்படின்னா என்ன?
That's easy.
உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா என்ன?
I won't go detail Time won't allow me that.
நான் அது ரொம்ப மிக எளிதானது, அதில் நான் ரொம்ப டீட்டெயிலாக போகிறதில்ல.
Trust in yourself is trust in very easy.
உங்களை நீங்கள் நம்புறது ரொம்ப Easy. உங்களை நம்புங்க. கடவுள் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறது easy.
But one
கடவுளை நாம் நம்புகிறோம், அவர் மேலே நமக்கு விசுவாசம் இருக்குது.
I
ஆனால்
I had a business. I trusted somebody
எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, நான் ஒருத்தர் மேலே நம்பினேன், ஒருத்தவங்களை நான் ரொம்ப நம்பினேன்.
and he so how can I trust?
ஆனால் அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க. அப்போ என்னை ஏமாற்றிட்டாங்கன்னா நான் எப்படி அவங்க மேலே நம்பிக்கை வைக்கிறது?
I trust others?
எப்படி நான் பிறரை நம்புறது?
You say trust others, so how can I trust others?
பிறரை நம்புவது எப்படி?
You trust somebody and somebody cheats you, you trust somebody, he dishonest.
பிறரை என்னால் நம்ப முடியும்? யாரையாவது நீங்கள் நம்புறீங்க, அவங்க உங்களை ஏமாத்திடுறாங்க, அவங்க உங்ககிட்ட நேர்மையாக நடந்துக்கிறதில்ல.
You trust somebody,
யாரையாவது நீங்கள் நம்புறீங்க, ஆனால் அவங்க அதுக்கு திருப்பி மதிப்பளிக்கிறதில்ல.
the way you
நீங்கள் அவங்க எப்படி உங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி அவங்க திரும்பி உங்களுக்கு மதிப்பளிக்கிறதில்ல அப்படின்னா பிறர் மீது வைப்பதற்கான நம்பிக்கைக்கு என்னதான் அர்த்தம்?
Trusting others means have a good wishes,
பிறரை நம்புவது என்றால் ஒவ்வொருவர் மீதும் குட் விஷஸ் வைக்கிறது, சுப பாவனைகள், சுபமான உணர்வுகளை வைத்தல், ஒவ்வொருத்தருக்காகவும் நல்ல உணர்வுகளை வைக்கிறது.
whether they are working, they are working along with service, whether they work, job, cooperation or business,
அவங்க உங்களோட வேலை பார்க்குறாங்க, உங்கள் பாபாவுடைய சேவையில் உங்களோட சேர்ந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களோட சேர்ந்து வேலை பார்க்குறாங்க. இல்லை உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் இல்லறத்தில் இருக்கீங்க, இல்லறத்தை சார்ந்தவர்களாக கூட இருக்கலாம்.
always have a good wishes and good
அனைவருக்காகவும் நீங்கள் குட் விஷஸ் வைங்க, ஒவ்வொருத்தருக்காகவும் நல்ல உணர்வுகளை வைங்க.
have good feelings and good wishes.
நல்ல உணர்வுகள், சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள் வைத்தல் அப்படின்னா என்ன? ஒவ்வொருவர் மீதும் நல்ல உணர்வுகளை வைத்தல், நல்ல விருப்பங்களை வைத்தல் அப்படின்னா என்ன?
You can have, you can have good wishes.
ஒவ்வொருத்தர் மேலேயும் உங்களுக்கு ஒரு உணர்வுகள் வந்து இருக்கும், நீங்கள் நல்ல விருப்பங்களை வைக்கலாம்.
And sometimes good wishes
ஆனால் நிறைய நேரங்களில் அந்த சுப விருப்பங்கள் என்னவாயிடுது?
many good wishes but selfish.
சில நேரங்களில் சுயநல உணர்வும் அதில் வந்து கலந்துடுது.
Somebody, then I somebody,
நான் யாருக்காகவாவது நல்ல விருப்பங்கள் நான் வந்து வைக்கிறேன், அவங்களுக்காக நீங்கள் நல்லது நினைக்கும் போது அவங்க கிட்ட இருந்து ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு ரிட்டர்ன் திரு எதிர்பார்க்குறீங்க. அங்கே சுயநல உணர்வு அப்படிங்கிறது கலந்துடுது.
I wish
சுயநல உணர்வுகள் அந்த இடத்துல அங்கே வந்து கலந்துடுது.
my wishes are for that person.
அந்த அந்த மனிதர் மீதான உங்களுடைய நல்ல விருப்பங்கள், நல்ல விருப்பங்கள் இருக்கு. ஆனால் சூக்ஷ்மமான உணர்வுல அங்க என்ன இருக்கு அப்படின்னா அந்த ஒரு ஆசைகள் இருக்கு. எப்படி அப்பா அம்மா குழந்தைங்க மேல நல்ல சுப விருப்பங்கள் வைக்கிறாங்க, என் குழந்தை நல்லா வளரணும், அந்த நல்ல குழந்தையா இருக்கணும், அந்த குழந்தை நல்லா படிக்கணும், அந்த குழந்தை ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
Child should do good. Those
அந்த மாதிரியான உணர்வுகளை வைக்கிறாங்க. பெற்றோர்களுக்கு குழந்தைகள் மீது நல்ல உணர்வுகள் இருக்கு, நல்ல விருப்பங்கள் இருக்கு.
wishes are filled with some motive behind it.
ஆனால் அந்த உணர்வுகளுக்கு பின்னால் ஏதேனும் சுயநல உணர்வுகள் கலந்துடுது.
That I have the wishes, but this child should obey me, do what I tell the child to do,
இவங்க நான் என்ன சொன்னாலும் கேட்கணும், அந்த குழந்தை நான் சொல்கிறத கேட்கணும்,
look after me when I become old, or should do what I want the child to do, should listen to me and take care
எனக்கு வயசாயிட்டுச்சுன்னா அந்த குழந்தை என்னை வந்து பார்த்துக்கணும், அந்த குழந்தை நான் சொல்கிற பேச்செல்லாம் கேட்கணும், என்னை நல்லா கவனமாக பார்த்துக்கணும், என்னோட நல்லா பழகணும் அந்த குழந்தை.
many, many things. These are the selfish motives.
இதெல்லாமே சுயநல உணர்வுகள் நம்ம குழந்தைகள் மீது நமக்கு இருக்கு. அது வந்து கலப்படம் ஆயிடுது. இந்த மாதிரியான ஆசைகள் சுப விருப்பங்கள் மீது என்னவாயிடுது அப்படின்னா கலப்படத்தை கொண்டு வந்துடுது.
Trust in others. And there are many examples
அதே போல பிறர் மீதான அந்த ஒரு நம்பிக்கை இப்படி கலப்படம் நிறைந்ததாக ஆயிடுது.
having good
அப்போது நிறைய examples இருக்கு.
negative
நாம பிறர் மீது நல்ல விருப்பங்களை வைக்கிறோம்,
people with negative feelings,
எதிர்மறையான விஷயங்கள் பாசிட்டிவாக மாறிடுது.
people who are unreliable,
மனிதர்கள் எதிர்மறையான உணர்வுகள் உடையவர்களாக இருக்காங்க, நேர்மையானவர்களாக இல்லாமல் இருக்காங்க.
have been transformed because of good wishes.
அப்போது நாம் குட் விஷஸ் வைக்க வைக்க அது பாசிட்டிவாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
And this has been proved scientifically as well.
இது அறிவியல் பூர்வ பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
Having good wishes produces having bad wishes produces negative.
நாம் குட் wishes வைக்கிறது பாசிட்டிவ் ரிசல்ட்டை நமக்கு வந்து குடி கொடுக்குது.
They
ஆனால் எதிர்மறையான அந்த ஒரு விருப்பங்கள் வைக்கிறது பார்த்தீங்கன்னா நெகட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குது. அமெ அமெரிக்காவில் இதை பற்றி research கூட பண்ணியிருக்காங்க.
they took same seed, same manure, same soil, same size pot,
இரண்டு விதைகள் இரண்டு விதைகள் ஒரே மாதிரியான பாட், ஒரே மாதிரியான உரம், ஒரே மாதிரியான மண்.
and they said in each plant.
அப்போ அந்த செடி வளரணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க.
So they kept two parts Aside, one from
அவங்க இரண்டு அந்த
in one room, same atmosphere, same temperature, same water.
தொட்டிகளை வந்து வைக்கிறாங்க. ஒரே மாதிரியான வாயுமண்டலம், ஒரே மாதிரியான தண்ணீர், ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் எல்லாமே.
The one part in one room, other
அந்த நேரம், தரம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அளவு ஒரே மாதிரி தான். ரெண்டு ரூமில் ஒவ்வொரு பாட்டும் இருந்தது. ஒவ்வொரு தொட்டிகளையும் ஒவ்வொரு ரூமில் வச்சுட்டாங்க. ஒரே மனிதர் போகிறாரு. ஒரு தொட்டியை பார்த்து அவர் சொல்கிறாரு, அந்த விதையை பார்த்து சொல்கிறாரு, அந்த விதைக்காக நல்ல உணர்வுகளை வைக்கிறாரு.
You'll be so green,
நீ ரொம்ப அழகாக இருப்ப, நீ வளர்ந்ததுக்கப்புறம் நீ வந்து ரொம்ப பசுமையாக இருப்ப, ரொம்ப ஷைனிங்காக இருப்ப, நீ எப்போ அழகாக வளருவேன்னு நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கேன், உன்னுடைய அழகான பசுமையை பார்க்க நான் விருப்பமாக இருக்கேன், நீ ரொம்ப அதிசயமாக இருக்க, நீ ரொம்ப அழகான ஒரு செடி அப்படின்லாம் வந்து அந்த செடிக்கிட்ட அவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
when you're going to near about
அதே போல் அடுத்த ரூமில் இருக்கக்கூடிய அதே மாதிரி இருக்கக்கூடிய அடுத்த தொட்டியில் இருக்கக்கூடிய செடிக்கிட்ட அவர் வந்து பேசுகிறாரு. முதல்ல விதையாக இருக்குது, நீ நல்லாவே இல்லை, நீ வந்து பயனற்றவள், நீ எப்போ தான் வளருவேன்னு எனக்கு தெரியவே தெரியாது,
I don't know and you grow up, you'll be all rotten.
நீ நல்லா வளர்ந்துருக்கும்போது நீ வந்து நல்லாவே இருக்க மாட்ட, நீ அழகாகவே இருக்க மாட்ட, நீ என்ன கலரில் இருப்பனே தெரியாது, அது உடஞ்சிருக்குமா அப்படின்னு தெரியாது, நீ வந்து ரொம்ப அழகாக வளரவே மாட்டேன்னு எனக்கு தெரியும் அப்படின்லாம் வந்து வெறும் அதாவது எண்ணங்கள் மூலமாக பேசுகிறாரு, வேற எதுவுமே இல்லை, எண்ணங்கள் மூலமாக இப்படியெல்லாம் பேசுகிறாரு.
You know what happened?
அதுக்கப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கு வந்து கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கும், உங்களால் கெஸ் பண்ண முடியும்.
Plant where the positive feeling,
அந்த பிளான்ட், அந்த பாசிட்டிவ் ஃபீலிங், நல்ல உணர்வுகளோடு வளர்த்தப்பட்ட அந்த மலரானது, அந்த தொட்டியில் இருக்கக்கூடிய மலர் ரொம்ப அழகாக வளர்ந்தது, ரொம்ப பசுமையான அப்படியே வந்து ஜொலிக்கக்கூடிய ரொம்ப அழகான இலைகளோடு நல்ல மலராக வளர்ந்தது.
few leaves which came out,
அதே போல் அடுத்த தொட்டியில் இருக்கக்கூடிய அடுத்த தொட்டியில் இருக்கக்கூடிய அந்த செடி எப்படி வளர்ந்தது அப்படின்னா ரொம்ப மெதுவாக தான் வளர்ந்தது. வளர்ந்த சில இலைகள் கூட எப்படி இருந்தது அப்படின்னா அது நல்லாவே இல்லை, முரடாக இருந்தது. அப்போ நாம் பிறருக்காக வைக்கக்கூடிய நல்ல உணர்வுகள், நல்ல விருப்பங்கள், ஈவன் தத்துவங்கள் கூட.
Baba said many times in the Murli, your vibration
Baba நிறைய முறை முரளியில் வந்து சொல்லியிருக்காரு, உங்களுடைய அதிர்வலைகள் ரீச் ஆகும்.
let alone.
உங்களுடைய அதிர்வலைகள் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்புறம் கூட டிராவல் பண்ணும். நீங்கள் ஒரே ரூமில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு ரூமில் இருந்தாலும் சரி, அப்போது நீங்கள் எப்படிப்பட்ட சூழல்களில் நீங்கள் வந்து வந்தாலும் சரி, எப்பொழுதுமே நீங்கள் வந்து குட் விஷஸ் வச்சுக்கிட்டே இருங்க.
Always and that
அனைவருக்காகவும் நல் விருப்பங்கள் மற்றும் நல் உணர்வுகளை வையுங்க.
change the
அந்த ஒரு பயிற்சியானது மனிதர்களை மாற்றும்.
and in that person.
அதுதான் உண்மையான ஒரு நம்பிக்கை, பிறர் மீதான வைக்கக்கூடிய அந்த ஒரு நம்பிக்கை அதுதான்.
Having good wishes and good attitude.
On even
ஒவ்வொரு மனிதர்களையும் உங்களது உணர்வுகள் மற்றும் பாவனைகள் மூலமாக மாற்றிக்கொண்டே இருங்கள். அப்பதான் நீங்க வந்து முழுமையான நிமித்தமான ஆத்மான்னு சொல்லிக்க முடியும்.
Baba said keep on your vibrations
அப்போ அதை தான் பிறர் மீதான நம்பிக்கை அப்படின்னு சொல்லப்படுது.
how because remember,
அதுதான் பாபாவின் மீதான நம்பிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் பாபாவை நம்பி நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாபா அனைத்தையும் பார்த்து கொள்வார்.
so whatever spirituality you have, all
பாபாவுக்கு எதுவும் தெரியாதுன்னு கிடையவே கிடையாது. பாபாவுக்கு எல்லாமே தெரியும். பாபா வந்து முரளியில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த சங்கம யுகத்தில் Baba ஒவ்வொரு வினாடிகளும் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு.
and that will change the person,
குழந்தைகளின் எண்ணங்களை பற்றி அவருக்கு வந்து தெரியும்.
and that gives us
Baba எனக்காக உதவி செய்யுங்கள், எனக்காக இதை செய்யுங்கள்னு நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
change the person by
நமக்கு அவர் மீது உரிமை இருக்கு. குழந்தைகளுக்கு தந்தையின் மீது உரிமை இருக்கு.
your attitude and feeling.
அவர் அதை எல்லாத்தையுமே கொடுப்பாரு.
He will become a
அவருக்கு தெரியும் இந்த குழந்தைக்கு என்ன தேவை அப்படின்னு. கண்டிப்பா அவர் வந்து கொடுத்துடுவாரு. நாம் வந்து யாசகர்கள் கிடையாது. அவருக்கு எல்லாமே தெரியும்.
to ask
குழந்தை ஒரு பொழுதுமே அப்பா கிட்ட வந்து யாசகம் செய்யவே செய்யாது.
and trust in Baba.
உலகத்துல வந்து ஒரு அப்பா கிட்ட குழந்தை அந்த மாதிரி எல்லாம் கேட்குமா?
He takes
யாசகம் செய்யுமா?
There's nothing that Baba
ஏதாவது சூழல்கள்ல ஒரு குழந்தை வந்து அப்பா கிட்ட பிச்சை எடுக்குமா? அப்பாவுக்கு தெரியும் அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது அப்பாவிற்கு தெரியும்.
Baba knows. Therefore, the confidence Baba knows each and every second.
அப்போ அந்த ஒரு நம்பிக்கை, பாபாவின் மீதான நம்பிக்கை, அவருக்கு தெரியும் நமக்கு எல்லாமே கொடுக்கணும். அப்ப பாபாவின் மீதான நம்பிக்கை நம்மை நம்பகத்தன்மை உடையவர்களாக மாற்றி விடுகிறது.
Children have a right over father,
நாம் நம் நம்பகத்தன்மை உடையவர்களாக மாறிடுறோம்.
and he will give.
பிறர் நம்மை நம்புறாங்க அப்படிங்கிறத விட பாபா நம்மை நம்புவாரு. ஸோ பாபா மேல, குடும்பத்தின் மேல, நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கு. பாபாவின் மீது நம்பிக்கையை அதிகரிக்கும் பொழுது,
Family.
பிறர் மீது நம்பிக்கையை அதிகரிக்கும் பொழுது நாம் நம்பகத்தன்மை உடையவர்களாக மாறிவிடுகிறோம்,
He will give what we need. All he
நம்பிக்கைக்குரியவர்களாக மாறிவிடுகிறோம். ஆகவே முழுமையாக
and that faith,
நிமித்தமானவர் அப்படிங்கிறது
trust in Baba,
என்றால் பிறரை நம்புவது மட்டுமல்ல, பாபாவிற்கு நம்மீது நம்பிக்கை இருக்கு, பிறருக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கு.
will make us lead us in making us trustworthy.
அப்போ அனைவருக்கும் நம்பி நம்மீது நம்பிக்கை இருக்கு.
Not only others will trust us,
நாம் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கணும்.
that is is
இதுதான் நிமித்தமானவர், முழுமையான நிமித்தமானவர்.
have a trust on Baba, trust in
உங்களில் எத்தனை பேர் குளோபல் ஹவுஸ் லண்டன் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க?
But make the trust from Baba,
உங்களில் நிறைய பேர் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா?
from others,
யாரெல்லாம் உங்களில் குளோபல் ஹவுஸ் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க?
be trustworthy is more important.
अपने सुकर्मों के बल।